அவர்களின் இந்த நினைவேந்தலில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினரான திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் தற்போது உரையாற்ற இருக்கிறார். அவருக்கு மக்கள் தேசம் கட்சியின் தலைவரான திரு ஆசை தம்பி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். நேரம் ஆக ஆக என்ன ஆகுதுன்னு தெரியல, கைதட்டுகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
தியாக வரலாற்றின் சாட்சியாக வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய பெருந்தலைவர், இது போதும், நீலப்புலி அண்ணன் சாத்திய பாக்கியராஜ் அவர்களுடைய நினைவேந்தல் கூடுகையாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவரை பற்றிய நினைவுகளை, அவர் இந்த சமூகத்திற்கு ஆற்றியிருக்கக்கூடிய அரும்பணிகளை எல்லாம் எடுத்துரைத்து பகிர்ந்து கொள்வதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சேக்கு தமிழரசன், அண்ணன் சூசை உள்ளிட்ட ஆளுமைகளுக்கு என்னுடைய வணக்கத்தை முதலிலே பதிவு செய்து கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் வீர தளபதி, மக்கள் தேசம் கட்சியை தொடர்ந்து வழிநடத்தக்கூடிய மகத்தான பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய வழக்கறிஞர் அண்ணன் ஆசை தம்பி அவர்களை, இங்கே அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு என்னுடன் வருகை புரிந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய சமூக ஊடக மையத்தினுடைய மாநில செயலாளர் தம்பி சஜன் பராஜ் அவர்களை, மாவட்ட பொருளாளர் தம்பி குமரப்பா அவர்களே, பகுதி செயலாளர் தம்பி வெங்கடேசன் அவர்களை, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பெரிய அவாவோடு அல்லது மக்களிடம் அவர் ஆற்றிய பணிகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் இருந்தாலும் கூட அவருடைய உடல்நிலை காரணமாக இந்த நிகழ்விலே அவருக்கு பதிலாக பங்கேற்கக்கூடிய நிலையில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். பொதுவாக பானை பிடித்தவர் பாக்கியசாலி என்று சொல்வார்கள். 1991 பானை பிடித்த அண்ணன் பாக்கியராஜுடைய சின்னத்தை தாங்கிதான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே சென்றிருக்கிறேன் என்பதே ஒரு பாக்கியமாக கருதி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய களத்தில் குறிப்பாக சமூகத்தினுடைய பெயரை தாங்கி செயல்படக்கூடிய நிலையில் பறையர் அமைப்பு என்கின்ற நிலையில் எங்கெல்லாம் கொடுமைகள் நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்குமுறை நிகழ்கிறதோ, அது தென் தமிழ்நாடாக இருந்தாலும் சரி அல்லது வட தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை கடந்து பிற மாநிலங்களாக இருந்தாலும் சரி, அங்கே சென்று தன்னுடைய பணியை ஆற்றியிருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஆளுமை அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். பொதுவாகவே சமூக அடையாளத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகள் அதை சமூக அடையாளத்தோடு செயல்படுகின்ற பொழுது அந்த சமூகத்தினுடைய நலன் சார்ந்து செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை, தீங்கும் இல்லை. ஆனால் இடைநிலை சமூகங்களை வழிநடத்தக்கூடிய சில பேர் அதை அந்த சமூகத்தினுடைய நலன் என்பதை கடந்து பிறரை ஒடுக்குவதால் கிடைக்கக்கூடிய ஒரு அணி சேர்க்கையை விரும்புகின்ற நிலையில், அப்படிப்பட்ட நிலையில் என்றைக்குமே ஒடுக்கப்பட்ட மக்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் முன்னெடுத்ததில்லை. அது தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய வழியிலே இன்றைக்கு களமாடி மறைந்திருக்கக்கூடிய அண்ணன் நீலப்புலி சாத்தை பாக்கியராஜாக இருந்தாலும் சரி, தம் இன மக்களுக்கான விடுதலையை முன்னெடுக்கக்கூடிய அதே நேரத்தில் எவருடைய உரிமையும் மறுக்கப்படக்கூடாது என்பதிலேயும் குறியாக இருந்து பணியாற்றிய ஒரு மகத்தான ஆளுமை. இன்னும் கூட குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரோடு இதே தளத்தில் இதே சமூக அடையாளத்தோடு இருக்கக்கூடிய சில பேர் மாறுபட்ட நிலையில் மாறுபட்ட கருத்துக்களை முன்வைத்த பொழுது கூட தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் அண்ணன் நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் என்பதில் நன்றியோடு அவர் வழியிலே பயணிக்கக்கூடிய ஒருவன் என்கிற நிலையில் நன்றியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். நான் அவரோடு அதிகம் நெருங்கி பழகியதில்லை. ஆனால் ஒரு நிகழ்விலே, ஒரு திருமண நிகழ்விலே தலைவர் எழுச்சி தமிழரோடு சென்றிருந்த பொழுது அண்ணன் நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்களோடு அமர்ந்து உணவு அருந்தக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். அன்றைக்கு அந்த அரை மணி நேரத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய பற்றும் பாசமும் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அண்ணன் நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் மீது வைத்திருந்த மிகப்பெரிய அளப்பெரிய மதிப்பும் மரியாதையும் என்னவென்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. பொதுவாக இது போன்ற நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள செல்கின்ற பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு சென்று வர முடியுமா என்றுதான் தலைவர் எழுச்சி தமிழர் இடத்திலே சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை சொல்லுகின்ற பொழுது மாலையிலே ஒரு நிகழ்ச்சி MRF தொழிலாளர்களுடைய போராட்டத்தில் கலந்து கொள்ள அமர்ந்திருந்த பொழுது 3 முறை அவர் அலைபேசியில அழைத்திருந்தார். நான் அதை கவனிக்கவில்லை, பேசிக் கொண்டிருந்த பொழுது வந்தது. வந்த பிறகு மற்றொரு தோழர் அலைபேசியிலே இருந்து வந்தார். அப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்பதை சொல்லுகின்ற பொழுதே இந்த நிகழ்ச்சி எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சி அல்லது அவருடைய நெஞ்சிற்கு நெருக்கமானவர் அண்ணன் நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் என்பதை சொல்லிவிட்டு நிச்சயம் அங்கே சென்று அவரோடு நமக்கு இருந்த உறவு அல்லது அவரோடு நமக்கு இருந்த நட்பு, அவரோடு நமக்கு இருந்த தொடர்பு என்பது அளப்பரியது என்பதை பதிவு செய்து விட்டு வாருங்கள். அவை எல்லாவற்றையும் விட இன்றைக்கு அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவருடைய வழியிலே பயணிக்கக்கூடிய தோழர்களை வழி நடத்தக்கூடிய மகத்தான பொறுப்பை வழக்கறிஞர் அண்ணன் ஆசை தம்பி ஏற்றிருக்கிறார். எப்படி அண்ணன் சாத்தை பாக்கியராஜோடு இணைந்து தலைவர் எழுச்சி தமிழர் அரசியல் தளத்திலே பொது தளத்திலே பயணித்தாரோ அதிலே எல்லளவும் குறைவில்லாமல் அண்ணன் ஆசை தம்பியோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தலைவர் எழுச்சி தமிழருடைய ஒத்துழைப்பும் பங்களிப்பும் அல்லது அவருடைய ஏற்றத்தில் எல்லா வகையிலும் துணை இருப்போம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இங்கே பேசிய சில பேரெல்லாம் சொன்னார், அவர் சட்டமன்ற உறுப்பினராகவில்லை, நாடாளுமன்ற உறுப்பினராகவில்லை என்பதெல்லாம் சொன்னார்கள். சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக யார் வேண்டுமானாலும் ஆகிவிடலாம். சந்தர்ப்பமும் சூழலையும் ஒத்துழைப்பு கொடுத்ததால் அவரை விட பெரிய தலைவரோ ஆளுமையோ அல்ல என்னை போன்றவர்கள். அண்ணன் சாத்தை பாக்கியராஜை விடவா பெரிய ஆளுமை என்னை போன்றவர்கள் இல்லை. ஆனால் நாங்கள் சட்டமன்றத்திற்கு சென்று விட்டோம். சட்டமன்றத்திற்கு செல்வதும் நாடாளுமன்றத்திற்கு செல்வதும் அது ஒரு சந்தர்ப்ப சூழலை நிகழ்வது. ஆனால் ஒரு ஆளுமையாக மக்கள் அறியக்கூடிய ஒரு போராளியாக என்றென்றைக்கும் மக்கள் மனதிலே நிற்கக்கூடிய மகத்தான பணியை செய்திருக்கிறார் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ். அவருக்கு என்னுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் சார்பில் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.